கோவை துடியலூர் அருகே உள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் முப்பதாவது கல்லூரி ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் அனைத்து பிரிவுகளிலும் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் மற்றும் சுழல் கோப்பையுடன் சிறந்த மாணவர் விருது வழங்கப்பட்டது. கோவை துடியலூர் அருகே உள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் முப்பதாவது ஆண்டு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டி லட்சுமி நாராயண சுவாமி தலைமை தாங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் என் ஆர் அலமேலு அனைவரையும் வரவேற்று கல்லூரி அடைந்த வளர்ச்சிகள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களின் கல்வி, விளையாட்டு மற்றும் ஆராய்ச்சி துறையில் பெற்ற சாதனைகள் பட்டியலிட்டு ஆண்டறிக்கை வாசித்தார். சிறப்பு விருந்தினராக பெங்களூரு ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் இன்டர்நேஷனல் ஏரோபோர்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தைச் சேர்ந்த தலைமை நிர்வாக அதிகாரி சீனிவாசன் பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டார். அவர் தனது உரையில் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு எவ்வாறு தேசத்தில் மிகவும் அறிவார்ந்த மற்றும் பொருளாதார உற்பத்தி சூழலை உருவாக்குகிறது என்பதை மாணவ மாணவியருக்கு வலியுறுத்தினார். விநியோகச் சங்கிலி மேலாண்மை, நிதி, மனித வளம் மற்றும் தரக்கட்டுப்பாடு போன்ற துறைகளில் உற்பத்தியை அதிகரிக்கவும் ஒட்டுமொத்த செயல்திறனை அதிகரிக்கவும் அதிக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை செயல்படுத்துவதை விளக்கினார். அவர் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் திறன்களை மேம்படுத்துவதன் மூலம் மாணவர்கள் தங்கள் தொழில்முறை பாதைகளை வடிவமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கல்லூரியின் விழா மலரை சிறப்பு விருந்தினர் வெளியிட நிர்வாக அறங்காவலர் பெற்றுக்கொண்டார். விழாவின் ஒரு பகுதியாக கல்லூரியின் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி துவக்க நாள் முதல் சிறப்பாக சேவையாற்றி வரும் பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்களும், காப்புரிமை பெற்று சாதனை படைத்த பேராசிரியர்களும், சிறந்த ஆராய்ச்சி புரிந்த பேராசிரியர்களுக்கும் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இக்கல்வியாண்டில் கல்வி, விளையாட்டு மற்றும் அனைத்து ஊக்கத்திறன் மேம்பாட்டுத் துறைகளில் சிறப்பாக செயல்புரிந்தமைக்காக தங்கப்பதக்கம் மற்றும் சுழற்கோப்பையுடன் சிறந்த மாணவர் விருது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் துறையைச் சேர்ந்த செல்வம் என்ற மாணவருக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் துறையைச் சேர்ந்த கல்பனா என்ற மாணவிக்கும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்களால் நிறுவப்பட்ட அபாரம் மற்றும் கௌசல்யா நிவாஸ் விருதுகளுக்குரிய தங்கப்பதக்கமும் கோப்பையும் சிறந்த புதுமை கண்டுபிடிப்புகள், கலைத்துறையின் சாதனைகள் புரிந்தவர்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இக்கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்று முன்னாள் மாணவர்களால் நிறுவப்பட்ட உதவித்தொகை மூலம் தகுதியான மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இறுதியில் விழா ஒருங்கிணைப்பாளர் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் துறையைச் சேர்ந்த பேராசிரியர் முருகராஜன் நன்றி கூறினார்.